வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிரசன்ன ரணவீரவின் மனு மீதான தீர்ப்பு ஏப்ரல் 28. அனுராதபுரம் வைத்தியர் விவகாரம் அடையாள அணிவகுப்பில் சந்தேக நபர் அடையாளம். சலுகைகளை வழங்க முடியாமல் அரசாங்கம் புலம்பிக் கொண்டிருக்கின்றது, சஜித் தெரிவிப்பு. பாங்காக் நகரில் அவசர காலநிலை பிரகடனம். தொடர்பான இலங்கை செய்திகள். தன்னை கைது செய்வதை தடுத்து உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீரவினால் முன்வைக்கப்பட்டுள்ள மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதா இல்லையா என்பது தொடர்பான தீர்ப்பு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி அறிவிக்கப்படும் என மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரசன்ன ரணவீரவினால் முன்வைக்கப்பட்ட மனுவை பரிசீலனை செய்ததை தொடர்ந்தே மேன்முறையீட்டு நீதிமன்றம் இவ்வாறு உத்தரவு பிறப்பித்துள்ளது. களனி பிரதேசத்தில் அரசு காணி ஒன்றுக்கு சட்டவிரோத காணி உறுதி பாத்திரம் தயாரித்து விற்பனை செய்த சம்பவம் தொடர்பில் தன்னை கைது செய்யாமல் இருப்பதற்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு கோரி அவரினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அனுராதபுரம் எப்பாவள பகுதியில் உள்ள ஒரு மடத்தில் வசித்து வந்த பிக்கு ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்க பகுதியில் வைத்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் தொலைபேசி தரவை பகுப்பாய்வு செய்த போது கிடைத்த தகவலுக்கு அமைய சந்தேக நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சமீபத்தில் அனுராதபுரம் எப்பாவள கிரலோகம பிரதேசத்தில் உள்ள மடம் ஒன்றில் வசித்து வந்த பிக்கு ஒருவர் அந்த விகாரையில் வைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். கொலை செய்யப்பட்டவர் கிரலோகமவில் உள்ள ருக்சேவன மடத்தின் பீடாதிபதியாக பணியாற்றிய 69 வயதான விளச்சியே பிரேம ரத்ன தேரர் ஆவார். அவரது உடலின் பல பகுதிகளில் கடுமையான வெட்டுக்காயங்கள் காணப்பட்டுள்ளன. இதேவேளை எப்பாவள வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள தனியார் காணி ஒன்றில் கைவிடப்பட்ட நிலையில் பிக்குவுக்கு சொந்தமான முச்சக்கர வண்டியை போலீசார் கண்டுபிடித்ததோடு அதன் சாரதியை காணவில்லை. பின்னர் அனுராதபுரம் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளர் திலின ஹேவா பத்ரனவின் அறிவுறுத்தலின் பேரில் எப்பாவள போலீசாரால் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன.
அதன்படி காணாமல் போனவரின் தொலைபேசி தரவுகளை பகுப்பாய்வு செய்ததிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள் அவர் கட்டுநாயக்க பகுதியில் தங்கியிருந்தது தெரிய வந்தது. பின்னர் அவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் கொலை செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். போலீஸ் விசாரணையின் போது கொலை செய்யப்பட்ட பிக்குவுடன் ஏற்பட்ட மிகவும் தனிப்பட்ட பிரச்சினை காரணமாக தான் கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக போலீஸ் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இன்றைய தினம் அனுராதபுரம் பிரதான நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார். நீதவானின் உத்தியோகபூர்வ அறையில் நடந்த அடையாள அணிவகுப்புக்கு பிறகு சந்தேக நபரை பாதிக்கப்பட்ட வைத்தியர் அடையாளம் காட்டியுள்ளார். பின்னர் சந்தேக நபர் மீண்டும் நீதிவான் முன் ஆஜர்படுத்தப்பட்டு ஏப்ரல் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை நீதிமன்ற விசாரணையின் போது சந்தேக நபர் விசேட வாக்குமூலம் ஒன்றை அளிக்க அனுமதி கோரியுள்ள நிலையில் அதற்கான வாய்ப்பு இருப்பதாக பிரதான நீதவான் தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் கூறியதற்கும் செய்தவைக்கும் இன்று என்ன கூறுகிறது, என்ன செய்கிறது என்பதையும் மக்கள் நன்கு புரிந்து கொண்டுள்ளனர். எதிர்கட்சியில் இருந்தபோது சாமர்த்தியமாக கடலில் இறங்கி மீனவர்களை கொண்டு போராட்டம் நடத்தி எரிபொருள் மானியம் வழங்குமாறு கோரிக்கை விடுத்தவர்கள் இன்று ஆட்சிக்கு வந்த அதனை பெற்றுக் கொடுக்காது இருந்து வருகின்றனர். இதனால் மீனவர்களுக்கு முகம் கொடுக்க முடியாத நிலை இன்று அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். ஊழலும் மோசடியும் ஒழிக்கப்படும். எரிபொருள் விலைகள், மின்சார கட்டணம் பாரிய வித்தியாசத்தில் குறைக்கப்பட்டு சலுகைகள் தரப்படும் என்று மேடைக்கு மேடை முழங்கினர். இன்னும் அந்த சலுகைகள் வழங்க முடியாமல் அரசாங்கம் புலம்பிக் கொண்டிருக்கின்றது. மக்களை எதிர்கொள்ள முடியாமலும் பதில் சொல்ல முடியாமலும் திணறிக் கொண்டிருக்கின்றது. இன்று கடற்றொழில் விவசாயம் முடங்கியுள்ளதுடன் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அரிசி, தேங்காய், பால்மா என பொருட்களின் விலைகள் அதிகரித்து வாழ்க்கை செலவு அதிகரித்துள்ள இவ்வேளையில் அரசாங்கம் பதில் சொல்லாமல் புலம்புகின்றது. நாய்கள் மீதும் குரங்குகள் மீதும் பழி சுமத்தி வருகின்றனர். இவ்வாறு முட்டாள்தனமான கதைகளை கூற வேண்டாம். 2இல் 3 மக்கள் ஆணையை மக்கள் பெற்று தந்தது. இவ்வாறான பொறுப்பேற்ற பதில்களை எதிர்பார்த்தல் என எதிர்க்கட்சி தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். சமூக ஒப்பந்தத்தின் மூலம் அரசு அதிகாரம் வழங்கப்பட்டு அந்த ஒப்பந்தத்தின் ஊடாக மக்கள் தமது பிரச்சினைகளுக்கு விடைகளை எதிர்பார்த்தார்கள்.
ஆனால் அது கிடைக்கவில்லை. இன்று காட்டுச் சட்டமே அமலில் காணப்படுகின்றது. தேசிய பாதுகாப்பு குறித்து பாடம் கற்பிக்க முற்பட்ட பாதுகாப்பு பிரதி அமைச்சரின் கூற்றுப்படி இக்காலத்தில் இடம்பெறும் கொலைகள் தேசிய பாதுகாப்பிற்கு பாதிப்பில்லை என தெரிவித்துள்ளார். இது பொறுப்பேற்ற பேச்சு என எதிர்க்கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் காலி மாவட்ட வேட்பாளர்களுடன் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கை போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் கலாநிதி பந்துர திலீப விதாரண தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அதன்படி அவர் சம்பந்தப்பட்ட கடிதத்தை போக்குவரத்து அமைச்சுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராக பணியாற்றிய கலாநிதி பந்துர திலீப விதாரண நாவல திறந்த பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராவார். இதற்கிடையில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் கீழுள்ள அமைச்சுக்களுக்கான நிறுவனங்களின் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்த மூன்றாவது நபராக கலாநிதி பந்துர திலீப விதாரண காணப்படுகிறார். முன்னதாக இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ரமால் ஸ்ரீவர்தன மற்றும் தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் ருவான் விஜயமுனி ஆகியோர் தங்கள் பதவிகளில் இருந்து ராஜினாமா செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மட்டக்களப்பு தொகுதி உள்ளூராட்சி சபை தேர்தலின் வேட்பாளர் அறிமுக நிகழ்வு இன்றைய தினம் மட்டக்களப்பு தேவநாயக மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன், தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விநாயகமூர்த்தி முரளிதரன், முற்போக்கு தமிழர் கழகத்தின் அமைப்பாளர் தனபாலன் நிர்மலன், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், ஐக்கிய சுதந்திர முன்னணியின் பொதுச் செயலாளர் செந்தூரன் மற்றும் கூட்டமைப்பின் முக்கியஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். கிராம மட்டங்களில் இயங்கி வந்த சுய உதவிக்குழுக்கள் மாவட்ட ரீதியில் மட்டக்களப்பு மாவட்ட மகளிர் சம்மேளனமாக அதிகாரப்பூர்வமாக உருவாக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகளின் கல்வி மற்றும் ஊட்டச்சத்து சுகாதார திட்டத்தை முன்னெடுத்து வருகின்ற மட்டக்களப்பு மெதடிஸ்ட் திருச்சபை புகலிடம் கடந்த 2016ஆம் ஆண்டு தொடக்கம் KNH நிறுவனத்தின் நிதியுதவியுடன் பெண்களை சமூக பொருளாதார அரசியல் ரீதியாக வலுப்படுத்தி சிறுவர்களின் நலன்களையும் உரிமைகளையும் பேணுவதற்காக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மகளிர் சம்மேளனம் ஒன்று இன்றைய தினம் உருவாக்கப்பட்டுள்ளது. தொடர்பான உலக செய்திகள்.
தாய்லாந்தின் பாங்காக் நகரில் அவசர காலநிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மியன்மாரின் இரண்டாவது பெரிய நகரமான மண்டலேயில் இன்றைய தினம் 7.7 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் தாக்கம் தாய்லாந்து மற்றும் வியட்நாம் வரை உணரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பிற்கிணங்க அவர் அங்கு செல்ல உள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் ரஷ்யாவிற்கான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். இதன்போது தங்களது நாட்டுக்கு பிரவேசிக்குமாறு ரஷ்ய விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி விளாடிமிர் புடினிடம் அழைப்புதலை கையளித்துள்ளார். இந்த அழைப்பிற்கமைய விளாடிமிர் புடின் இந்தியா செல்லவுள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 18வது IPL cricket போட்டி இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள MA Chidambaram மைதானத்தில் இன்றிரவு 8வது லீக் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகின்றன. இன்றைய போட்டியானது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.